சூழலில் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த யுத்தத்தினுடைய சில நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. மன்னிக்கவும், அந்த நினைவுகளை மீண்டும் உங்களுடன் மனதில் கொண்டு வருவதற்கு இருந்தபோதும் இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த நேரத்தில் உங்களுடைய கணவர் ஒரு மக்களோடு சென்று இலங்கை அரசிடம் ஒரு அடைக்கலம், அதாவது சரணடையக்கூடிய அந்த நிகழ்வு அது எவ்வாறு நடைபெற்றது? அந்த நேரத்தில் நீங்கள் எங்கு இருந்தீர்கள்? என்ன நடந்தது?
உண்மையில் அந்த போர் ஆரம்பித்த காலத்தில் இருந்தே நான் அங்கு இருந்திருந்தேன். அந்த போர் உண்மையில் மிக மோசமாக நடத்தப்பட்ட போர். அது உண்மையில் எங்களுடைய எதிரி நாடு இருந்தால் கூட அந்த நாட்டில் கூட இவ்வாறான ஒரு யுத்தம் நிகழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாங்கு எங்களிடம் இருக்கின்றது. மிக மோசமான முறையில் நடத்தப்பட்டது. எங்களுடைய மனங்களில் நான் ஏற்கனவே கூறியது போல இவை மட்டும்தான் ஆழமாக பதிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இறுதி நான் நிற்கின்றேன் ஒரு போர் 18ஆம் தேதி 16ஆம் தேதி போர் முடிவுக்கு வந்திருந்தாலும் விடுதலை புலிகளின் தரப்பில் ஒரு 10 நாட்களுக்கு அவர்கள் சண்டை பிடித்ததை நான் அறிந்திருக்கவில்லை. காரணம், குடும்பம் குடும்பமாக கொல்லப்பட்டவர்களை புதைப்பதும் காயப்பட்டவர்களை மருத்துவத்திற்காக கொண்டு செல்வதுமான கடமைகளில் தான் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அந்த போரின் முடிவில் நான் அதையும் உங்களிடம் தெளிவாக கூற வேண்டும். 16ஆம் தேதி இரவு என்னுடைய கணவர் தொலைபேசியில் பேசியிருந்தார். அப்ப யாருடன் பேசுகிறீர்கள் என்று கேட்டபோது அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களுடைய சார்பில் மகள் கனிமொழியுடன் பேசுகின்றோம் என்று நான் நின்று கேட்டேன். கேட்ட பொழுது அவர் கூறினார், ஆயுதங்களை போட்டுவிட்டு நீங்கள் சரணடையுங்கள், உங்களை விடுவிப்பது தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு வாக்குறுதியை தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய சார்பில் மகள் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னர் போர் முடிந்த பின்னர் அவர் வந்தவர் மிகவும் நன்றாக இருக்கின்ற ஒரு செய்தியை இங்கு தமிழ்நாடு மக்களுக்கு தெரிவித்துவிட்டு போய்விட்டார். ஆனால் உண்மை வேறொரு விதம் அங்கு அமைந்திருந்தது. அந்த நேரம் நாங்கள் அச்சம் காரணமாக வெளியில் வர முடியவில்லை. இன்னாருடைய மனைவி இவ்வாறான சம்பவம் நடந்த அந்த செய்தியை கூற முடியாமல் நாங்கள் தலைமறைவாக வாழ்ந்திருந்தபடியால் நாங்கள் அந்த செய்தியை இந்த உறவுகளுக்கு எங்களால் வழங்க முடியவில்லை. ஆனால் இன்று வரை அவர் மிகவும் மௌனமாக இருக்கின்றார். அந்த சம்பாஷணை, அந்த உரையாடல் தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் இந்த நாட்டில் அவர் தெரிவிக்கவில்லை, மக்களுக்கு வெளிப்படையாக அதை கூறவில்லை. ஆனால் நான் பின்னர் தான் நாங்கள் நான் இராணுவம் பகிரங்கமாக சரணடையுங்கள், நாங்கள் உங்களை விடுவிக்கிறோம் என்ற ஒலிபெருக்கி மூலம் கூறிய தொடர்ந்து நிறைய போராளிகள் சரணடைந்தார்கள். அது மட்டுமல்ல, மனைவி, குழந்தைகள், கை குழந்தைகள், கர்ப்பிணி என்று அந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை அவர்கள் எங்கே என்று அரசாங்கம் தெரிவிக்கவில்லை. ஆனால் நாங்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். இது தொடர்பாக நாங்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம்.
நீங்கள் குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார்.
எங்களுக்கான
அந்த உண்ணாவிரதத்திற்கு பிறகு அவரே தான் ஏமாற்றப்பட்டதாக ஒரு கருத்தையும் கூட அவர் தற்போது முன்வைக்கின்றார். அதாவது போர் நின்றுவிட்டது என்று தான் கூறப்பட்டு அதன் அடிப்படையில் உண்ணாவிரதத்தை முடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது, ஆகவே தானும் கூட ஏமாற்றப்பட்டு விட்டதாக ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். நீங்கள் குறிப்பிடக்கூடிய சம்பவம் என்பது இதற்கு பிறகு நடந்ததா, இதற்கு முன்னர் நடந்தது?
இதற்கு பின்னர் நடந்தது.
பின்னர் நடந்தது.
உண்மையில் அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. நாங்கள் அவருடைய கடந்த காலம், இந்த போருக்கு முற்பட்ட காலத்தில் அவர் தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கும் நிறைய செய்திருக்கிறார், தமிழருக்கு நிறைய செய்திருக்கின்றார். ஆனால் அவர் செய்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுடைய அந்த கொந்தளிப்பை, அந்த உணர்ச்சியை அடக்குவதற்காக அவர் செய்து கொண்ட அந்த உண்ணா நோன்பு விரதம், உண்மையில் நாங்கள் மிக நம்பிக்கையாக இருந்தோம். எங்களை காப்பார்கள் காப்பார்கள் என்று நம்பியிருந்த அந்த நேரத்தில் அவர் கைவிட்டது ஒரு வரலாற்று துரோகமாக நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் அது மீண்டெழ முடியாத, இனி முடிந்து விட்டது எல்லாம். யாரு எத்தனையோ கோடி தமிழர்கள் இங்கிருந்து எங்களை அயலில் இருந்து எங்களை காக்க முடியவில்லை என்ற ஒரு அடி மனதில் அந்த கவலை இன்றும் எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு இருக்கு, இங்கு தமிழ்நாட்டில் எங்களுடைய உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அந்த உணர்வு, அந்த கொந்தளிப்பு இவருடைய அரசியல் நடவடிக்கையால் பொய்ப்பித்து போய்விட்டது. ஆனால் இதற்காக இவர் கூறக்கூடாது தான் ஏமாற்றப்பட்டேன் என்று. இது அவ்வாறாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, இவர் ஒரு ஒரு நல்ல தூர நோக்கு சிந்தனை கொண்ட ஒருவர். ஆனால் இவ்வாறான ஒரு கருத்தை அவர் கூறுவது நாங்கள் ஏற்கக்கூடியதல்ல, பாதிக்கப்பட்டவர்கள்.